அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் முந்நூற்றி எழுபத்தி நாலு பேருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு இதுலேருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வின்னிங் நம்பர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமான நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் எழுநூற்றி எண்பத்தி மூணு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ரெண்டு நூற்றி இருபத்தி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஏழு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பதினாறு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி பதினாறு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாறு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எட்டு இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பெருக்கல் ஏ எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தேழு நானூற்றி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி எழுபது. ஏழாம் நம்பர் பி போலியமு ஏழாம் நம்பர் ஜீரோ சி போலியம் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி எழுபது பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபது பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தாறு முந்நூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொன்று நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தேழு இரநூத்தம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினாறு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினாறு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்பது பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ஐநூற்றி நாற்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபது. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபது பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினொன்று நானூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பத்து. இதில் நாலாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி அறுபது. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி அறுபது பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபது நூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பது. அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பாஞ்சு முந்நூற்றி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் ஏ புள்ளியும் அஞ்சாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நம்பர் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றஞ்சு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ பாஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பாஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் இருக்குது. ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி மூணு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. எட் எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி எழுபத்தொன்று ஜீரோ முப்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தொன்று. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி எழுபத்தி நாலு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசி இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி எண்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொன்று எட்நூற்றி முப்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். ரெண்டாம் தேதி அதாவது ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்ஷயா அறுநூற்றி எண்பத்தி ஏழாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலு நாள் தாண்டி போயிருக்குது. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சுன்னா நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஒன்றாம் நம்பர் சி வந்து இருபத்தேழு நாள் ஆச்சுன்னு ஒரு மூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு.
ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து பாஞ்சு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, ஒரு பதினோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ போர்டு எட்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் ஏ வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, ஒரு பதினோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து பதினோரு நாலு நாள் ஆச்சு, மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சுன்னா அஞ்சு நாள் ஆச்சு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து இருபத்தொம்போது நாள் ஆச்சுன்னு ஒரு ஒரு நாள் ஆச்சு மாதம் ஒரு மாதமாக ஆயிரு ஜீரோ. அடுத்து ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர். அதாவது ரெண்டு நாலு அஞ்சு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. நேற்று பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி நாலுன்னு கொடுத்துருந்தாங்க. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பி போர்டில் வந்திருக்கு. அதே மாதிரி தான் எல்லாமே இங்கே பாருங்கள். எட்நூற்றி ஐம்பத்தேழு ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்திருக்கு, பி போர்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இதில் பி போர்டில் கொடுத்து ஏ போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து ஏழ்நூற்றி அஞ்சு அஞ்சாம் நம்பர் சி போர்டில் கொடுத்துருக்காங்க, இதில் ஏபி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. தொடர்ந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஆறு நாளாக பார்த்தீங்கன்னா சி போர்டு கொடுக்குறது இல்லைன்னா B board, C board B board இல்லைன்னா ஏ போர்டு இந்த மாதிரி மாற்றி மாற்றியே கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் கொடுக்குற வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா பி போர்டில் நாலாம் நம்பர் இருபத்தெட்டு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுக்குறாங்க நண்பா. மறுபடியும் என்ன நண்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஜீரோ, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், இந்த மூணு நம்பருக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், மூணு நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.